அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுப்ரியா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நன்றி மறந்த ஒரு சிங்கம். வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய காடு, ரொம்ப பெரிய காடு. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு மனுஷன் விறகு சேகரிக்கிறதுக்காக போயிருக்கான். தனக்கு தேவையான விறகுகளை சேகரிக்கிறதுக்காக அங்கே போயிருக்கான். கிட்டத்தட்ட அந்த காட்டோட நடு பகுதிக்கு போயிட்டான், நடு எல்லைக்கு போயிட்டான். அப்போ விறகு அவன் சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்டிருக்கு. இவன் என்ன சத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி திரும்பி பார்த்துருக்கான். அவன் கண்ணுக்கு எதுவுமே தெரியலை. சரி, காடுனா பல சலசலப்புகள் இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை கண்டுக்காமல் உதாசீனப்படுத்திட்டான். திரும்ப பயங்கரமாக ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அது என்னன்னா ஒரு சிங்கத்தோட உரும்புற சவுண்டு. அவனுக்கு புரிஞ்சிருச்சு, இது சிங்கத்தோட சவுண்டு தான், இன்றைக்கி நம்ம சிங்கத்துக்கு இரையாக போகிறோன்றத அவன் மனசில் தோணிருச்சு. அங்கேருந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துலேருந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். அப்போதைக்கு திரும்ப ஒரு சவுண்டு கேட்குது. மனிதனே ஓடாத அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்குது. இவன் நின்றுட்டான். நமக்கு யாரோ உதவி பண்ண ஆள் வந்திருக்காங்கன்னு நினச்சி அவன் அந்த இடத்துல நின்றுட்டான். பின்னாடி திரும்பி பார்த்தா மனிதர்களும் இல்லை, மிருகங்களும் இல்லை. என்ன சவுண்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இருந்திருக்கான். திரும்ப அந்த சிங்கம், மனிதனே என் குரல் கேட்கும்படி என் சத்தம் எங்கே கேட்குதோ அந்த வரிசையிலே நீ வா அப்படின்னு அந்த சிங்கம் பேசியிருக்கு. இவனு என்னவா இருக்குங்கிறக்காக அந்த பாதை வழியிலேயே போய்கிட்டே இருந்திருக்கான். அந்த சிங்கம் சொன்ன அந்த பாதையிலே சரியாக போயிருக்கான். அங்கே போய் பார்த்தா ஒரு சிங்கம் கூண்டில் அடைக்கப்பட்டிருந்திருக்கு. இவன் பார்த்து பயந்துட்டான். ஓ, சிங்கம்னா இப்படி தான் இருக்குமோன்னு நினச்சி பயந்துட்டான். அந்த சிங்கமும் அவனை பார்த்து ரொம்ப தந்திரமாக அவனை ஏமாற்ற பார்க்குது. மனிதனே, தயவு செஞ்சு என்னை இந்த கூண்டிலிருந்து என்னை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லி அவனை கேட்குது. அந்த மனுஷன் கேட்குறான், நீ எப்படி இந்த கூண்டுக்குள்ளே வந்த அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுது, இந்த கூண்டு இருந்ததை நான் கவனிக்கலை, அதுக்குள்ளே ஒரு முழு ஆடை போட்டிருந்தாங்க, அது எனக்கு இரையா இருக்கும்னு நினச்சேன், நான் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன். தயவு செஞ்சு நீ என்னை இந்த கூண்டிலிருந்து நீ விடுவிச்சிட்ட அப்படின்னா நான் உனக்கு என்றைக்கும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை ஏமாற்ற பார்த்துருக்கு. இந்த மனுஷனுக்கும் ஒன்றும் புரியலை. நம்ம கூண்டில் திறப்போமா வேண்டாமான்ற ஒரு சிந்தனையோடு இருந்திருக்கான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருக்கான். இந்த சிங்கத்துக்கு நம்ம இப்போ உதவலை அப்படின்னா நம்ம மனுஷனை பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினச்சி அந்த சிங்கத்துக்கிட்ட பேசியிருக்கான்.
நீயே ஒரு சிங்கம், நான் உன்னை இந்த கூண்டிலிருந்து விடுவிச்சிட்டா ஏன் உயிர்னு எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். சேச்சே, அதெல்லாம் நிச்சயமாக செய்ய மாட்டேன். எனக்கு நீ உதவி செஞ்சுருக்க, எனக்கு நீ உதவி செஞ்சுருக்க, அதை எப்படி நான் மறப்பேன்? நான் உன்னை கண்டிப்பாக எனக்கு உணவாக நான் உன்னை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு பொய் சொல்லி அந்த மனுஷனை ஏமாற்ற வச்சு அந்த மனுஷனை அதை நம்பிட்டான். வேகமாக போய் அந்த கூண்டை திறக்கிறான். கூண்டை திறந்த உடனே அந்த சிங்கம் ரொம்ப வேகமாக பாஞ்சுக்கிட்டு வெளியே வந்திருக்கு. இவனை உத்து பார்க்குது, இவனை ரொம்ப கூர்மையாக பார்க்குது. இவனை எங்கே நான் கடிச்சா இவனை நம்ம இரையா கேட்கலான்ற யோசனைக்கு வந்துருச்சு. இந்த மனுஷனுக்கு அது புரிஞ்சிருச்சு. சரி, நம்ம முட்டாளாகிட்டோம், கூண்டிலிருந்து இந்த சிங்கம் சொன்னதை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம், இந்த கூண்டிலேருந்து அந்த சிங்கத்தை விடு வச்சது நம்ம தப்பு அப்படின்ற மனசில் எண்ணம் வந்துருச்சு. இங்கே பார் சிங்கமே, நீ சொன்னதை நம்பி தான் நான் உன்னைய காப்பாற்றினேன், நீ என்னையவே இப்படி பண்ணுறியே அப்படின்னு அவன் நிமிர்ந்து நில்லு கேட்டிருக்கான். அப்போ அந்த சிங்கம் சொல்லிச்சான், அடே முட்டா பயலே, மனிதர்களை கொன்று அவங்கள இரையாக்கிக்கிறது தான் எங்களோட வேலை. மனிதர்களை கொன்னாதான் எங்களுக்கு உணவு. உன்னைய மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளையும் நான் சாப்பிடுவேன், உன்னைய மட்டும் விட்டு வைப்பேனா அப்படின்னு கேட்டுச்சான். இந்த மனுஷனும் அழுகாத குறையாதட்ட கேட்டிருக்கான், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் உன்னோட ஒரு நண்பனை நினச்சி என்னை விட்டுரு அப்படின்னு நினச்சி அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு கதறி அழுதுருக்கான். இந்த சிங்கத்துக்கோ கொஞ்சம் கூட இரக்கமே கிடையாது. இல்லை, நான் உன்னையே விடுவிச்சிட்டேன், நீ என்னை உணவாக்கிக்க கூடாது அப்படின்னு போய் போராட்டம் பண்ணுறான். இந்த சிங்கமும் அதெல்லாம் முடியாது, நீ என்னோட இரை, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிங்கமும் சரிக்கு சமமாக பேசுது. இந்த ரெண்டு பேர்த்தோட பேச்சுவார்த்தை ஏற்றத்தாழ்வோட போய்கிட்டே இருக்கு. இதை மூணாவதாக ஒரு ஆள் வந்தால் தான் இதை சரி செய்ய முடியும்னு ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க, அந்த சிங்கமும் அந்த மனுஷனும். மூணாவது அந்த வழியாக ஒரு நரி வந்திருக்கு. நரியரே இங்கே வாங்க அப்படின்னு தலைவருக்கு அந்த பையன் கூப்பிட்ருக்கான், அந்த மனுஷன் கூப்பிட்ருக்கான். உடனே அந்த நரியும் வந்திருக்கு. என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை, இந்த மாதிரி நான் காட்டில் விறகுக்காக வந்திருந்தேன், இந்த சிங்கம் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டிருந்துச்சு, என்னை கூப்பிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால இதை நான் விடுவிச்சேன். இன்னும் இப்போது என்னை அதை அதோட உணவாக்கிக்க பார்க்குது, இரையாக என்னை மாற்ற பார்க்குது, இது என்ன நியாயமாக இருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு இந்த மனுஷன் சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுது, என்னோட உணவுக்காக நான் யார் உயிரை வேணால் எடுப்பேன், நான் எந்த இறைச்சியாக இருந்தாலும் சாப்பிடுவேன், சாதாரண மனுஷனை கொண்டு திங்கிறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, இவன் முட்டாள்தனமாக என்னை திறந்து விட்டால் அதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்னு வாதாடி இருக்கு. நரிக்கு இதோட அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சிருச்சு.
திரும்ப அது புரியாத மாதிரியே நரி நரி நடிக்குது. இந்த கதையை திரும்ப ஒரு முறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டுச்சான். மறுபடியும் இந்த சிங்கம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி விஷயம் இப்படி இப்படி நடந்துச்சுன்னு அது விளக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கூண்டுக்குள்ளே எப்படி நின்ன அப்படின்னு கேட்டுச்சு அந்த நரி. இந்த சிங்கமும் மறுபடியும் நடந்து போய் அந்த கூண்டுக்குள்ளே அது நின்ன பொசிஷனில் போய் நின்றுருக்கு. நின்ன மாதிரி நின்று காமிச்சிருக்கு. நான் இந்த இடத்துல இப்படி நின்றுக்கிட்டு இருந்தேன், அவன் இந்த வழியாக போகிறத பார்த்துட்டு நான் கூப்பிட்டேன்னு சொல்லி அதெல்லாம் ஒரு நடிப்பு திறமை மாதிரி நடித்து காமிச்சிருக்கு. ஓடி போய் அந்த நரி டக்குன்னு அந்த கதவை சாத்திருச்சு. அந்த சிங்கம் உள்ளே போயிருந்த அந்த கூண்டினுடைய கதவு அடைக்கப்பட்டு விட்டது. இந்த கூண்டோட கதவை அடைச்ச உடனே இந்த நரி பார்த்து கேட்குது, நீ இப்போ நீ மாட்டிக்கிட்ட, நீ செஞ்ச தவறை நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னிச்சான். அந்த சிங்கத்துக்கும் ரொம்ப கோபமாயிருச்சு. என்னையவே நீ உள்ளே வச்சிட்டியா, என்னையே நீ கூண்டுக்குள்ளே வச்சிட்ட, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இவன் தான் முட்டாள்தனமாக உன்னை வெளியில் விட்டான் அப்படின்னா என்னையும் முட்டாள் நினச்சியா? நீ ஒரு நிமிஷம் நன்றியை மறந்துட்ட. நான் இப்போ சொன்ன தீர்ப்புனால அவனும் நல்லா இருப்பான், நானும் நல்லா இருப்பேன். நான் உன்னை வெளியில் விட்டுட்டேன்னா ஃபஸ்ட்டு நீ அவனை சாப்பிடுவ, அப்புறம் என்னையும் சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி ரொம்ப தந்திரமாக அந்த சிங்கத்தை அந்த கூண்டில் வச்சு அடைச்சிருச்சான் அந்த நரி. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூட சில மனிதர்களும் நன்றி மறந்துடுறாங்க. கதை பிடிச்சிருக்கா? நன்றி. நான் உங்கள் பானுப்பிரியா.